இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 33. இறைவசனங்கள் 2 முதல் 3, 11 முதல் 12, மேலுமாக 20 முதல் 21. இந்த திருப்பாடலானது புகழ்ச்சியின் திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. ரிஜாய்ஸ் இன் the Lord, ஆண்டவரிலே நாம் மகிழ்ச்சி கொள்வோம். இதோ இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அவர்கள் நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், இறைவனை புகழ்ந்து பாட வேண்டும். இதோ அவர்தாமே கொடுக்கக்கூடிய அந்த செய்திகளானது, ஆண்டவரிலே நாம் களி கூறுவோம், நன்றி செலுத்துவோம், புகழ்ந்து பாடுவோம், மகிழ்ச்சி குரல் எழுப்புவோம். ஆக எப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரிலே களி கூற வேண்டும், எப்பொழுதெல்லாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாட வேண்டும், எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி நாம் மகிழ்ச்சி குரலை எழுப்ப வேண்டும் என்று அவர்தாமே அதற்கான விளக்கத்தையும் சொல்கிறார். ஏன் ஆண்டவரிடத்திலே நாம் களி கூற வேண்டும், எதற்காக ஆண்டவரை நோக்கி நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்றால், ஆண்டவரின் வாக்கானது நேர்மையானதாக இருக்கிறது. அவரது செயல்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கைக்கு உரியதாக இருக்கிறது. ஆண்டவரது வாக்கு நேர்மை மற்றும் அவரது செயல்கள் எல்லாம் நம்பிக்கை மிகுந்ததாக இருப்பதனால் நாம் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். மேலுமாக தொடர்ந்து திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார், ஆண்டவரது எண்ணங்கள் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. அவர் நம்மை நோக்கி நினைத்திருக்கக்கூடிய அந்த எண்ணங்களானது ஒவ்வொரு நாளும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலுமாக அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறை தோறும் நீடித்து இருக்கிறது. நிறைய நேரங்களிலே நாம் பலவிதமான திட்டங்களை வைத்திருக்கிறோம், பலவிதமான சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சிந்தனைகள், அந்த திட்டங்கள் எல்லாம் நீடித்து இருப்பவையாக அல்ல. திடீரென்று வரும், திடீரென்று மறைந்து போய்விடும். ஆனால் ஆண்டவர் நம்மை குறித்து வைத்திருக்கக்கூடிய அந்த திட்டங்களும் அந்த எண்ணங்களும் அந்த செயல்களும் தலைமுறை தலைமுறையாய் நீடித்து இருக்கும் என்று திருப்பாடல் ஆசிரியர் அவர்கள் கூறுகிறார்கள். மேலுமாக தொடர்ந்து அவர் கூறுகிறார், ஆண்டவரை நம் கடவுளாக கொண்ட நம் இனமானது பேறு பெற்றது என்று கூறுகிறார். ஏனென்றால் நம் தலைவராக இறைவன் தாமே இருக்கிறார். எனவே அவரை நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது அவரது இனமாகிய அவரது சொந்த மக்களாகிய நாம் நீடித்திருப்போம், வளமையோடு இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், மகிழ்ச்சி கொண்ட ஒரு இனமாக இருப்போம். மேலுமாக அவர் கூறுகிறார், அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய மக்கள் இனமாக நாம் இருக்கிறோம். யார் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார்? இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். வலிமை பொருந்திய இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனவே அவரது மக்களாகிய நாம் உரிமை சொத்தாக இருக்கிறோம், அவரது உரிமையாக நாம் இருக்கிறோம். எனவே ஆண்டவரை புகழ்ந்து பாடுவது தகுதியான ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக கூறுகிறார், நாம் ஆண்டவரிடத்திலே களி கூற வேண்டும், அவரை நோக்கி நன்றி குரலை எழுப்ப வேண்டும், அவரை ஒவ்வொரு நாளும் புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர் நம்மை கேட்டுக்கொள்கிறார். ஏன், எதற்காக என்று நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் தாமே நமக்கு கேடயமாக இருக்கிறார், அரணாக இருக்கிறார். அதை தான் இறைவசனம் 20, 21 நாம் பார்க்கிறோம். நாம் ஆண்டவரை நம்பி இருக்கிறோம், அவரே நமக்கு துணையும் கேடயமாக இருக்கிறார். அவர் நமக்கு துணையாக இருந்து நாம் செல்கின்ற வழியெல்லாம் பாதுகாப்பை அருளக்கூடியவராக இருக்கிறார், கேடயமாக இருக்கிறார். நம்மை நோக்கி எந்த கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடியவராக இறைவன் தாமே இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர்களை நாம் நன்றி செலுத்தக்கூடிய உன்னதமான அவர் புகழை ஒவ்வொரு நாளும் புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு உன்னதமான இனமாக நாம் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி கூறிக்கொண்டே இருக்கிறார். நாம் நமது உள்ளம் அவரை நினைத்து ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் அவரது திருப்பெயரில்தான் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். வேறு யாரிடத்திலும் நாம் நம்பிக்கை வைக்க கடமைப்பட்டவர்கள் அல்ல. வேறு இடத்துல யாரிடமாவது நாம் நம்பிக்கை வைக்கிறோம் என்றால் நாம் பிறரை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். பிறரின் மீது நம்பிக்கை வைத்து அவரை பின்பற்றக்கூடிய மக்களாக மாறிவிடுவோம். ஆனால் நமது தெய்வமாக யார் இருக்கிறார் என்றால் இறைவன் இருக்கிறார். எனவே அவரை நோக்கி நமது நம்பிக்கையை திருப்போம், அவரிடத்திலே நம்பிக்கை கொள்வோம், அவரை புகழ்ந்து பாடுவோம். அவர் நம்மோடு இருந்து நமக்கு பாதுகாப்பாக இருந்து துணையாக கேடயமாக அரணாக இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக அவர் இருக்கிறார். எனவே அவரிடத்திலே நாம் நம்பிக்கை கொள்வோம், அவரிடத்திலே நாம் அடைக்கலத்தை தேடுவோம். கண்டிப்பாக இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராக, நம்மை மகிமைப்படுத்தக்கூடியவராக, ஒரு நாளும் எந்த விதமான ஏளனத்திற்கும் நம்மை ஆட்கொள்ளாதவராக, நம்மை ஒவ்வொரு நாளும் வளர்ச்சிக்கு இட்டு செல்லக்கூடிய தெய்வமாக அவர் இருக்கிறார். எனவே அவரிடத்திலே நம்பிக்கை கொள்வோம். அன்புக்குரியவர்களே, ஜெபிப்போமாக. இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். கடவுளை ஒவ்வொரு நாளும் நாம் புகழ்ந்து பாடுவோம். இதோ அவரது எண்ணங்கள், அவரது திட்டங்கள் நிலையானவையாக இருக்கிறது, ஒரு நாளும் மாறாதவையாக இருக்கிறது. எனவே கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொள்வோம். அவரே நமக்கு துணையாக இருக்கிறார், அரணாக இருக்கிறார், கேடயமாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார். எனவே அவரது பராமரிப்பில் அவரிலே நம்பிக்கை கொண்டு அவரையே நமது தெய்வமாக ஏற்று அவரை ஒவ்வொரு நாளும் நமது வாழ்க்கையின் வழியாக புகழ்ந்து பாடுவோம். இறைவனது ஆசீர் நம்மோடு தங்கி இந்த நாளை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். நமது திட்டங்கள், நமது செயல்கள் ஒவ்வொன்றும் இறைவனது செயல்களாக, இறைவனது திட்டங்களாக மாற இதோ இந்த நேரத்திலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நமது பாவங்களை மன்னித்து நமக்கு நிறை பலனை அளித்து நாம் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையும் நமக்கு தந்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.